அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆண்மணியே உரிமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் கடவுள் பாதை ஜோதி.மனோகர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று காணப்படுகிற தலைப்பு, மனித தேகத்தில் தான் கடவுள் காரியப்படுகின்றார். அதாவது 84 லட்சம் யோனி பேதங்கள் என்று கூறுகிறார். இதுவரைக்கும் வந்த அருளாளர்கள் எல்லாரும் வாழையடி வாழை என ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் திருவருட் பிரகாச வள்ளலார் அவர்களும் இதுக்கு முன்னாடி வந்த அவதாரம் செய்த எல்லாரும் 84 லட்சம் யோனி பேதங்கள் தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்கிறார். அந்த 84 லட்சங்கள் யோனி பேதங்கள் வந்து நாம் பிறந்து பிறந்து மற்ற பிறவியெல்லாம் இருந்து 7 வகை பிறவியை எடுத்து பண்ணுறோம். அது வந்து முட்டையில் பிறக்கிறோம், வேர்வையில் பிறக்கிறோம், புழுக்கத்தால் பிறக்கிறோம், கர்ப்பப்பையிலிருந்து பிறக்கிறோம், வித்திலிருந்து பிறக்கிறோம், வேர் வித்திலிருந்து பிறக்கிறோம். இப்படி நால்வகை பிறப்பில் நால்வகை விதமாக 7 வகை பிறப்பு பிறக்கிறோம். இந்த 7 வகை பிறப்பிலிருந்து நாம் எந்தெந்த வழியில் வருகிறோம் என்று பார்க்கலாம். அதாவது தாவரங்கள் ஒன்று, நீர் வாழ்வன, ஊர்வன, பறவை, விலங்கு, தேவர், மனிதர். இப்படி 7 வகை பிறப்பு நாம் பிறக்கிறோம். இந்த 7 வகை பிறப்பில் தான் 84 லட்ச யோனி பேதங்கள், அதாவது வெரைட்டிஸ். ஒன்று ஒன்றுத்திலும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்படியாக பிறந்து கடைசியாக நாம் இந்த மனித தேகத்தில் தான் கடவுளை காண இந்த தேகம் உத்தேகமாக இருக்கிறது. இந்த மனித தேகத்தில் தான் கடவுளை காணக்கூடிய ஆன்ம பிரகாசம் ஜோதி சுரூபமாக இருக்கிறது என்று எல்லா பெரியவர்களும் இதுவரைக்கும் அந்த புருஷார்த்தர்கள் எல்லோரும் கூறியிருக்கிறார்கள். இதை வந்து இந்த 7 வகை பிறப்பு வந்து எப்படி இருக்குது என்று பார்க்கிறோம். அதாவது தாவரங்கள் வந்து 10 லட்சம், 10 லட்சம் வெரைட்டிஸ் ஆஃப் யோனி வெரைட்டிஸ், 10 லட்சம் வகையாக இருக்கிறது தாவரங்கள், அந்த உயிர்களை சொல்றார். அதுக்கடுத்து ஊர்வன, ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த உயிரினங்கள் வந்து 15 லட்சம் இருக்கிறது. அதற்கடுத்து நீர் வாழ்வன, நீரில் வசிக்கின்ற உயிரினங்கள் 10 லட்சம் இருக்கின்றது. அதற்கடுத்து பறவைகள் 10 லட்சம், விலங்குகள் 10 லட்சம், அதற்கடுத்து தேவர்கள் 11 லட்சம், அதற்கடுத்து மனிதர்கள் 9 லட்சம். இதுதான் இப்படியாக 84 லட்சம் யோனி பேதங்கள் என்று குறிப்பிடார்கள். ஆனால் இது எப்படி எப்படி என்ன இருக்கிறது சொல்லி இதுவரைக்கும் யாருமா தெளிவாக எந்த அருளாளர்களும் குறிப்பிடப்படவில்லை. அதனால் 84 லட்சம் யோனி பேதங்கள் என்று தான் குறிப்பிடுகிறார்கள். அதன் வகை இப்படியாக இருக்கிறது நாம் பார்க்கிறோம். இந்த இப்படியாக இருக்கும்போது நாம் ஒரு ஒரு பிறவிலும் இந்த எழுவகை பிறப்பிலும் நாம் பிறந்து இறந்து மறுபடியும் பிறந்து பிறந்து எல்லா வகையிலும் நாம் பிறந்து பிறந்து கடைசியாக தேவர்களா ஆனால் கூட அவர்களும் மனித தேகத்தில் தான் அந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் இறைநிலையை கிடைக்க முடியும் என்று திருவருட்பாவில் திருவருட்பிரகாச வள்ளலார் மிக திட்டவட்டமாக இந்த கடவுள் தன்மை எப்படி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் கூட்டத்தில் எப்படி கலக்கிறதை பற்றி மிக அருமையாக கூறியிருக்கிறார். மிக சிறப்பாக எளிமையாக கூறியிருக்கிறார். இதுவரையும் வந்த அருளாளர்கள் ஞான மார்க்கத்தில் வந்தவர்கள் எல்லாம் ஒரு குழுக்கிரியாக கூறியிருக்கிறார்கள் ரகசியமாக. ஆனால் இவர்தான் நம்முடைய வள்ளல் பெருமான் அவர்கள், நம்முடைய சுவாமி அவர்கள் தாய் தந்தை குருவாக இருக்கின்ற நம்மை வழிநடத்தி நம்முடைய இந்த மானிட தேகத்தை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் கூட்டத்தில் கலக்க வேண்டும் என்று மிக மிக எளிமையாக நமக்கு கூறியிருக்கிறார். அதனால் இதை நாம் சற்று இத்தனை பிறவிகளை எத்தனை வகையாக வெரைட்டிஸ் இந்த லட்சம் யோனி பேதங்கள்லாம் பிறந்து பிறந்து வளர்ந்து இறந்து வந்து கடைசியாக இந்த மனித தேகத்தில் ஆண்டவர் 9 லட்சம் யோனி பேதங்கள் என்று குறிப்பிடுகிறார். அப்படியாய் பிறந்து நாம் இறைவனையோட கலக்க வேண்டும். இதை நம்முடைய மாணிக்கவாசகர் சிவபுராணத்திலையும் மிக நமக்கு புரியும்படி கூறியிருக்கிறார். அதை பார்க்கிறோம். ஒரு பாடலில் கூறுகிறார்: புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருஷமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற எத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் எல்லா பிறப்பும் பிறந்து வைத்தேன். அதாவது இந்த எழுவகை பிறப்பில் என்னென்ன வகை இருக்கிறதோ அதை எல்லாவற்றிலையும் நான் பிறந்து இறந்து வந்திருக்கிறேன். இப்பொழுது மனித தேகத்தில் தான் இறைவனுக்கான இந்த தேகம் வந்திருக்கின்றேன் என்று நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் சிவபுராணத்தில் கூறியிருக்கிறார். அதோடு இல்லாமல் நம்ம திருவருட்பிரகாச வரலாறும் திருவருட்பாவில் உங்களுக்கு இன்னும் இந்த இறைநிலை பற்றி வேண்டுமென்றால் மாணிக்கவாசகர் உடைய அந்த பாடலையும் திருமந்திரத்தில் திருமந்திரத்தையும் தெரிந்து கொள்ளலாம்.
இப்படி கூறுகிறார். நான் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டமர்கள் என்று சுவாமி வள்ளல் பெருமான் அவர்கள் கூறுகிறார். அதனால் இந்த மனித தேகத்தில் தான் உயர்ந்த தேகமாக இருக்கின்றது. அதனால் இத்தேகத்தில் தான் ஆண்டவர் குடிகொண்டிருக்கிறார். கோடி சூரிய பிரகாசமாக நம்முடைய உடம்பில் இந்த புருவமத்தில் ஆண்டவர் இருக்கின்றார். அதுதான் ஆன்ம பிரகாசம். இந்த இடத்துல தான் 78,000 நாடி நரம்புகளும் கனெக்டிவிட்டி ஆகியிருக்க ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல தான் இருக்கிறது. அதனால் அதை உள்முகமாக நாம் ஒரே இடத்தில் பழகி வந்தோம்னால் நமக்கு ஆன்ம நிகழ்ச்சி ஏற்பட்டு அன்பு பெருகி இறைவனுடைய செயல் நாம் செய்யலாம். இறைவனுடைய தொடர்பு ஏற்படும். நாம் இந்த தேகத்தை நித்திய தேகமாக்கி மரணா பெருவாழ்வு சாகா கல்விக்கு நம்மை ஈடுபட்டு நாம் ஒரு சிறந்த செயலை செய்யலாம். இதற்கு நாம் 6 காலம் நாம் இதை தனிமையிலிருந்து உள்முகமாக செல்ல வேண்டும். 2.5 மணி நேரம் 2.5 மணி நேரம் அதை செய்ய வேண்டும். அது காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு 2.5 மணி நேரம், இரவில் 1 மணிக்கு முன்னாடி ஒரு 2.5 மணி நேரம் செய்தால் நாம் ஒரு சிறந்த உன்னதமான நிலையை அடைவோம் என்று இந்த நேரத்தில் எல்லாமல்ல திருவருள் நமக்கு பிரபஞ்ச ஆற்றலுடன் இந்த செய்தியை நம்முடைய யூடியூப் சேனலில் பகிர்வதற்கு ஆண்டவர் அருள் பளித்தார். அதனால் இந்த நேரத்தில் நம்முடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா மெய்யடியார்களும் இதை சற்று உன்னிப்பாக கவனித்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து கொண்டால் ஆண்டவர் திருவருளால் அவர்கள் நினைத்த காரியமெல்லாம் கிடைக்கும். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் என்று திருவருட் பிரகாச வள்ளலார் திருவருட்பாவில் கொடுக்கிறார். அதனால் நாம் எதை நினைத்து நாம் ஒரு காரியத்தை செய்கின்றோமோ அந்த காரியம் நமக்கு இறைவனருளால் நமக்கு கிடைக்க பெற்று அருள் பாலிக்கும், அருள் வல்லபம் கிடைக்கும். அதனால் நாம் புண்ணியமாக வேண்டு அந்த அருள் கூட்டத்தில் கலக்க வேண்டும் என்றால் எல்லா உயிர்களிடத்தும் அன்போடும் தயவோடும் கருணையோடையும் இருக்க வேண்டும். தயா, மெர்சி, கம்பேஷன், கருணை மூலையெல்லாம் நாம் வளர்த்து கொண்டு எல்லா உயிரினங்களிலும் கடவுள் சுரூபமாக இருந்து நாம் கொலை புலை தவிர்த்து எந்த உயிரினங்களும் நாம் சாப்பிடாமல் எல்லா உயிரினத்தும் அன்பு செலுத்தினால் அந்த இறைவன் நம்முடைய உள்ளத்தில் இறங்கி ஆன்மாவில் குடிகொண்டு நமக்கு எல்லாம் வல்ல அவருடைய செயலை செய்வைத்து புண்ணியலாக்கி வாழ்விக்கலாம். நாம் இதுவரைக்கும் செய்து தெரிந்தோ தெரியாமலோ செய்த புண்ணியங்களாம் ஒழிக்கப்பட்டு நாம் சுத்ததேகம் பெற்று அந்த இறை கூட்டத்தில் கலக்கலாம் என்று இந்த நேரத்தில் தெரியப்பட ஆசைப்படுகிறோம். எல்லாம் வல்ல ஆண்டவர் கருணையால் இந்த செய்தி, இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கின்ற ஆண்டவர் நமக்கு துணை நின்று எல்லாம் வல்ல செயலை செய்ய வைக்கிறார். அதோடு இல்லாமல் நாம் இந்த மகாமந்திரம் என்று கூறுகிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற மந்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் மிக மிக உயர்ந்த நிலையை ஆண்டவர் சுரூபமாக அடையலாம். நாம் இதையெல்லாம் நம்முடைய கடவுள் பாதை ஜோதி.மனோகர் யூடியூப் சேனலில் ஒரு 51 வீடியோ தொகுப்புகள் கொடுத்திருக்கிறோம். திருவருட்பாவில் உள்ளடங்கிய செய்தி தகவல்கள் அதையெல்லாம் சென்று அவர்கள் மற்றவர்கள் பகிர்ந்து கொண்டால் ஒரு சிறந்த ஆன்ம வாழ்க்கை மேம்படும் என்று இந்த நேரத்தில் கூற ஆசைப்படுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி, வந்தனம். திருச்சிற்றம்பலம்.